நாங்கள் செய்து சாப்பிட்றோம். அது இப்போ சிறகுலாங்க நல்லா விரைஞ்சில நேரம் ஒன்றும்
ஒரு மாதிரி அவிச்சு எடுத்து போட்டீங்களே இந்த கிழங்கு இது. இங்கே பால் கிழங்கு ரெடி ஆகிட்டுது.
சட்டிக்குள்ள இந்த சட்டிக்கெல்லாம் இந்த இதுதான் இப்போ பாவிக்கிறோம் நாங்கள். இப்போ என்னது கழுவி எடுத்து போட்டு விட்டோம். ஏன்னா மண் இல்லாட்டி அந்த ஊற்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம்.
நீண்ட நாளாக போச்சு காணொலிகள் போட்டேன்.
ஓ
கிழமைக்கு ஒருக்கா தான் வர்றோம் போல உனக்கு காணொலிகள் அப்படித்தான்.
அப்படி இல்லை, இது கோயில் திருவிழா 10 நாள் நடந்தது. கொஞ்ச நாள் போட்டு கொண்டு இருந்தோம் நாங்கள் கோயில் திருவிழா 8ஆம் திருவிழா.
கோயில் திருவிழா வந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் அங்கே தான் சாப்பாடு மதியம். அந்த என்ன சொல்ற பூங்காவனம் வரைக்கும் நாங்கள் கோயிலுக்குன்னு சொல்லி நாங்கள் வேட்டிகள் அதில் கட்டி கொண்டு போகிற இல்லை. அதுக்கு முன்னம் பூங்காவனத்துலேருந்து நாங்கள் கோயிலுக்கு வேட்டி கட்டி கொண்டு போகிறது, பூசைகளுக்கு போய் அப்படியே கும்பிட்டு வீடியோலும் எடுக்கிற நாங்கள்.
பூசைக்கு நின்றுட்டு தான்
அப்போ அந்த 5 நாளும் பூங்காவனம், அதுக்கு பிறகு வேட்டை திருவிழா, தேர் தீர்த்தம் 4 நாள் அங்கேயே அப்படியே ரெண்டு வழியால் காணொலிகளும் போடலாம் போயிடுது.
தீத்தா.
அதுக்கப்புறம் இன்றைக்கு வந்து நூறு அங்கே போயிட்டு வந்த நீங்கள் இன்றைக்கு ஒரு புழுவனத்தில் நிற்கிறோம்.
அந்த
இன்றைக்கு வா
இன்றைக்கு வந்து என் ஃப்ரெண்ட் வந்து இப்போ வந்து 9ஆம் தேதி 11ஆம் தேதி இன்னும் வந்தவ போக கிடைக்கவே இல்லை. அப்படியே போகிற வழிக்கிட்டு படி கோயில் அது இதாண்டு போகவே இல்லை. இன்றைக்கு தான் சந்தர்ப்பம் கிடைச்சது. அவாக்கும் சந்தர்ப்பம் நிற்கிற கிடைச்சது. அவாம்பளியெல்லாம் போய் கொண்டே இருந்தவா. இப்போ காலையிலேயே போயிட்டோம். என்ன சொன்னால் பின்னேரம் வழியில் இங்கே போக போகிறன்றதால நான் காலையிலேயே போயிட்டோம். காலையில் போய் உடனே வந்து தான் வீடியோ செய்ய வேண்டியெல்லாம் இருக்க இல்லை, நின்று சாப்பிட்டு போகணும்னு சொல்லி அங்கே நின்று சாப்பிட்டுட்டு நானும் வெறும் அகலும் போயிருந்தேன். நாங்கள் அகல் ஸ்கூலில் நிப்பாட்டி தான் கூட்டிகிட்டு போனோம். நர்சரி தானே, அர்சாதி ஸ்கூலுக்கு விட்டுட்டு போயிட்டு அப்போ அங்கே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். சாப்பிட்டு வந்தோடனே அங்கே வந்தோடனே அங்கே சொல்லிச்சது பசிக்குதாமன்ட்டு வேலைக்கு ரோட்லேயே சொல்லி வலிக்கிட்டேன். அவருக்கு அந்த ஒரு டைம் போனால் அப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால் வேற கிழங்குடையில் மரவள்ளி கிழங்கு பண்ணி இருந்த நாங்கள் சம்பளம் அரைச்சு மரவள்ளி கிழங்கையும் சாப்பிடுவோம், அவிச்சு சாப்பிடணும்.
அவிச்சு சாப்பிடுவோம்னு தான் எனக்கு தோணி கொண்டு வந்தது. மரவள்ளி கிழங்கு சம்பலும் அவிச்சு சாப்பிட நல்லா இருக்குமல்லோ அப்படி தான் தோணி கொண்டு வந்தது. நூறு சொல்லிச்சு அப்போ பால் கிழங்கும் சேர்த்து செய்வோம்னு சொல்லி எனக்கும் பால் கிழங்கு நல்ல விருப்பம்.
பிள்ளைகளுக்கும் நல்ல விருப்பம்.
அப்போ பால் கிழங்கும் செய்ய போகிறோம்.
அதான் அதனால் பால் கிழங்கும் செய்து மரவள்ளி கிழங்கு அவிச்சு துண்டோட சம்பளோட சாப்பிடுவோம். அது நடுக சாப்பிட்றதான். அப்போ இன்றைக்கு உங்களுடைய சாப்பிடுவோம், சேர்ந்து சாப்பிடுவோம்.
அவங்க கொடுக்க போகிறீங்களோ? சும்மா சொல்கிறேன், ஒன்று ஒருத்தர் ஒன்றும் கொடுக்குறீங்களே. இது அப்போ நீங்கள் ஃப்ரெண்டாக சந்திச்ச நீங்கள் அதை பெரிய ஒன்றும் சொல்ல இல்லை. எப்படி இருக்குது? எத்தனை வருஷத்துக்கு பிறகு சந்திச்ச நீங்கள்?
அது ஏற்கனவே சொன்னேன் தானே, 23 வருஷத்தில் கிடைச்ச ஃப்ரெண்டு. 23 வருஷத்தால் இன்றைக்கு போய் நேராக சந்திச்ச நாங்கள்.
வெறக்காருக்கு மனமையில் நான் தான் வில்லங்கப்படத்தை எழுதி கொண்டு வந்தேன். நான் ஒன்றும் செய்யல.
கஷ்டப்பட்டு தான் வர வேண்டியா இருந்தது. நிற்க சொல்லி அவள் சொல்லிக்கொண்டே இருக்கிறாள். அப்போ எனக்கும் இந்த வீடியோ எடுக்கணும் இல்லை, கன நாளாக வீடியோவில் எடுக்கையில். அப்போ சாதம் சொல்லிச்சு வா வேலை போனால் தான் நல்ல நல்ல மாண்டு அப்படி.
நான் வேறு ஏதாவது சாப்பாடு தான் செய்து வீடியோ எடுக்கிறேன் இருந்த நாங்கள் நேரங்கள் பற்றாக்குறையால் வந்துட்டு சரி நாங்கள் செய்து சாப்பிட்றத உங்களோட பகிர்ந்து கொள்வோம்.
இப்போ வந்து மரவள்ளி கிழங்கு எல்லாம் பண்ணிட்டு வச்சுட்டாக்கு வெட்டி அவிய வச்சு கழுவி எடுத்து போட்டு விட்டோம்.
வெட்டி அவிய வைப்போம். இப்படியே காய்ச்சி கொண்டு நேரம் போடும்.
ஏன்னா மண் இல்லாட்டி அந்த ஊற்றி எல்லாம் ரெண்டு இருக்கும். வடிவா கழுவி எடுத்து போட்டு வெட்டி போட்டும் பிறகு கழுவோம்.
மெல்லிய கிழங்கா கிடக்கு அவியுமோ?
அவையும் மெல்லிசு தான் கிடக்குது, பெருசுகள் இல்லை அவடத்துல.
எவ்வளோ கிழங்கு ஒரு கிலோ?
ஒரு கிலோ 250 ரூபா. நான் இது ரெண்டும் சேர்த்து 350 ரூபாய்க்கு ஒன்று.
2 கிலோ வாங்கிடல அப்போ?
2 கிலோ வேண்டியல நிறைய விலை எங்களுக்கு.
ஆ, நீங்கள் அவிக்கிறேன்னு தானே மட்டும் வாங்கிருவீங்க.
பால் கிழங்குன்னு இடையில பிறகு தான் முடிவு செய்தது. அவை பால் கிழங்கு வேணுமா, அசாத்து மகளுக்கும் பால் கிழங்கு வேணுமா. உடுப்பொண்ணுமே மாத்தேரு. சின்ன கத்தி தான் நடக்கும்.
காஞ்சனா கணக்கு கடையில்
அவரு கருத்தா அடிச்சு அசாத் இந்த காஞ்சனாங்கிற கத்தியில் கருத்தா ஒரு டக்கா அந்த அவையில் கத்தி காணு கையால் விட்டுட்டேன்.
கையால் மட்டும் எல்லாரும்
இது இப்படி
கையால் விட்டுட்டோண்டா என்ன வேர் மாதிரி கிடக்கு.
சரி கடை. ஓய் இந்த வேப்ப மரத்தால் இல்லாட்டிக்கு நான் இங்கே இது வச்சுக்கிறேன், இரும்பால வச்சு அடிப்பேன்.
எத்தனை ஆயுதமாப்பா. ஓ ஓ ஓ ஓ,
கத்தி சரி இல்லையல்ல அது.
புது வேர் கிழங்கு. வேர் சரியில்லை கிழங்கு.
அங்கே அது கூட தானே
ரெண்டும் அப்படி தான் இருக்கும் போல எனக்கு.
தாரவியெல்லாம் பேர் காட்டி தந்தா நான் என்ன சரி நல்லது ஒன்று படி கேட்டு நான் என்ன இது
அதே என்ன விற்கிறதுக்கு நல்லா ஒன்று சொல்லி தான் தெரியும். அவடம் தான் பேர் இஞ்சாலும் ஓகே ஓரளவுக்கு. இருந்தாலும் கொஞ்சம் பேர் தான் கிழங்கு. வெட்டுறதில் பார்க்க தெரியும்.
அவிச்சு சாப்பிட இருந்தது.
நான் விற்கிறோம் பார்க்கலாங்க. அங்கே பார்த்தீங்களா அங்கால வேர்
ஆனால் காசு நட்டமே எனக்கு இப்படிதான் எல்லாமே அங்கே கிடக்கு.
மெல்லிசு எப்போவுமே வேறாக தான் இருக்கும். நீங்கள் தான் மொத்தமாக பார்த்து வாங்க சொன்னேன்.
சரி இது கட்டு, இது என்ன மாதிரியா கடவுள்,
அது கொஞ்சம் பரவாயில்லை, பார்க்க தெரியுதா? ஏன் ஆச்சுன்னா விட்றீங்க?
இது காணும் தானே. ஓகே இது நல்லா
அது சொன்னால் உடனே அது நல்ல மண்ணு.
பால்கிழங்கு கணக்கா தேவையில்லை, கொஞ்சமாக செய்தா சரி. ஏன்னு சொன்னால் அவியல் ரெண்டு பேரும் தான் சாப்பிடுவேன், நானும் பெருசாக ஒரு கொஞ்சம் தான் சாப்பிடுவேன்.
நான் சாப்பிடுவேன் தான்.
அது உங்களுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் காணும் தானே. அப்புறம் இரவு சாப்பாடு செய்கிறாள், என்ன சாப்பாடு சமைக்கல,
என்ன சாப்பாடு?
மதியம் சாப்பிடுவாங்க.
அடையடை நடஞ்ச
கண்ணு நீங்களோ மதிய சாப்பாடு சமைக்க எனக்கு இப்போ சமைக்கிற பிரச்சனை குறையுது, சாப்பிட்றதே பயமாக கிடக்கு. மனசு அங்கே கரங்க கிழங்கே இல்லை, எல்லாம் மெல்லிசாக தான் கிடக்கு, கிழங்கும் இல்லை. அது இப்போ இந்த நேரம் பண்ணிட்டு வர
இது மாதிரி ஏமாந்துட்டீங்க இன்றைக்கு.
இதெல்லாம் கொஞ்சம் அவிச்சு சாப்பிடலாம். இது இந்த மசிக்கிறதுக்கும் சரியில்லை, அவிச்சு சாப்பிடலாம்.
அது பார்க்க தெரிஞ்சு எனக்கு, நான் சொல்லிவிட்டேன் வேறு.
இங்கே உளுந்து உளுந்து வைக்கிறது.
இப்படி என்ன முழுசு முழுசாக அவிச்சு போட்டு எடுக்க போகிறீங்களோ இது புரிம்பா இல்லாட்டி?
இல்லை கொஞ்சம் வெட்டி போட போகிறேன்.
இல்லை பார்க்கறதுக்கு மட்டும்தான் காணும் போலோட, எனக்கு அவிச்சு சரி வேறு அவளோட
இதில் அவிச்சு போடுவோம். இதை எடுத்து அவிச்சு சாப்பிடுவோம்.
வேற சாப்பிட்றது நான்.
இது சாப்பிடலாம், நல்ல வேறு இல்லை, சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி போட்டு அவிங்க பார்ப்போம் செஞ்சு முடியும்.
எனக்கா வேணாம், எல்லாத்தையும் எடுக்க வேணாம். எனக்கு கவலையாக இருக்குது. சிக்ஸ் நான் கேட்டு போய்.
அதுக்கு பார்த்து கிழங்கு பார்த்து வாங்க தெரியாட்டி ஒன்றும் செய்யல. ஒரு கிழங்கு ஃபுல்லாக வேர்.
ம் ம்
நீங்கள் என்ன செய்யணும்? அந்த 5 துண்டும் வேர் ரெண்டா இந்த ஒரு கிழங்கு
தண்ணி விடும். இது பால் கிழங்கு
நீங்கள் செஞ்சு முடியுங்க. நான் ப்ரோ ஒரு பேர் வைக்கிறேன்.
நக்கலாக கிடக்குங்க.
பின்ன வேர் கிழங்கை வாங்கி வந்துட்டு பால் கிழங்குன்றீங்க.
இல்லை ஒன்று நல்லது தானே. அது கிழங்குல கொடுத்தா எல்லாருக்கும் இந்த பிரச்சனை வரும். அந்த என்னதானத்திலே பார்க்கலையே, பெரிய கிழங்கு ஃபுல்லாக அவியாமல் கறியெல்லாம் முழுசு முழுசாக தான் கிடந்தது.
அது வேறு இது வேறு. வேறுன்ற வேறு இல்லை அது கிழங்கு. அது சிலது அவியாத கிழங்கும் இருக்குது.
இது
இது வேர். சில கிழங்கு அவியாது, சில கிழங்கு அவியும். கருத்து தோல் நல்லா அவியும். அது அன்னதானத்தில் வந்து வேறு இல்லையே. அது கிழங்கு தான் அவியாத கிழங்கு.
ஃபுல்லாக
அது அது தொகையாக வாங்கி கொண்டு செய்யல. அது சுந்து சுந்து பார்த்து கொண்டு நிற்கிறது.
சட்டிக்குள்ள இந்த சட்டிக்கெல்லாம் காய்ச்ச போறேன்னா வீதியாக இருக்கணும். பாக்கிழங்கு நிறைய பால் தானே விடுறது. இப்போ பாக்கிழங்குகளவா விளாம்பட்டி போட்டாக்கு சம்பளோட சாப்பிட்றதுக்கு ஒரு 4 3 2 5 துண்டோட சம்பளோட சாப்பிட்ற கொண்டா தான் அவிய வைக்க போகிறேன். தண்ணி விடுவோம். தண்ணி காணாது, ஏன்னா அது கொஞ்சம் மேலே விட்டால் தான் இந்த மெத்த கிழங்குகள் அவியும்.
இங்கே பால் கிழங்கு ரெடி ஆகிட்டுது. ஓ பால் மாதிரி தான் கிடக்கு.
அது வெட்டி போட்ட கிழங்கு அப்படி தான் இருக்கும்.
அவ்வளோ சத்து தானே என்ன? மூளை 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 உரைய போதப்பா. அது இளநியை குடிக்க
அந்த மூளையே இல்லைங்க.
அப்போ தாராளமாக குடிக்கலாம். குடி
மண் தான் களிமண் கிடக்குன்னா இல்லை சொல்லுவா.
கரைஞ்சி ஊற்றுனா போதும். அது
எனக்கு மூளையே இல்லை. அவர் தான்
எனக்கு கொஞ்சம் தாங்க.
மூளை இருந்தால் என் இதில் வந்துருக்கிறேன் தான்.
அது சரி, எனக்கு கொஞ்சம் தாங்க.
எங்கேயாவது ஒரு நல்ல உத்தியோகம் பார்த்துட்டு இருந்தேன்.
எனக்கு தான் கொண்டு குடிச்சு கொண்டு இருங்க.
காணாது எனக்கு. ஆனால் அவள் கண்டா வருவா அழுவான் இப்போ எனக்கு தரிச்சு.
குளம் கவிகிற மாதிரி ஏதாவது இருக்கும்
அவியுது அவியுது. கனக பால் கிழங்கும் இல்லை கிண்டப்புறம் இந்த மற்ற கிழங்கும் சேர்த்து கொஞ்சம் உப்பு சுவை இருக்கணுமெண்டவா கணக்காயில் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் உப்பு சேர்த்து விடுவோம்.
அப்படின்னா உப்பு பார்க்கலாம்.
பால் கிழங்குல என்ன சாப்பாடு இனிப்பு சாப்பாடு சாப்பிடக்கும் ஒரு கல் ரெண்டு கல் உப்பு போடணும். அப்போ தான் அந்த இனிப்பு எடுத்து காட்டும். அம்மா கிழங்கு இன்னும் அமைஞ்சு குடியே.
அது கிழங்கு வாங்கியிருந்தா கொஞ்சம் முடிஞ்சிருக்கும்.
இப்போ பாலை புழிஞ்சு வைப்போம், அதை அவிஞ்சு கொண்டு வரட்டுக்கும் பால் புழிஞ்சு
நான் பெருசு எடுத்துனா அதான் ஒன்றும் சொல்லல நீங்கள் ஆகலை
அதெல்லாம் சொல்ல புகழுகள் எல்லாம் தான் சொல்லக்கூடாது.
சொல்ல போடுறாமே
எனக்கு தந்திருந்தா நான் சேர்த்து சொல்லியிருப்பேன். எனக்கு தெரியல, உங்களுக்கு மட்டும் தந்தா நான் சொல்ல மாட்டேன்.
கறக்க போறீங்களா வெயில் பழுது?
பரவாயில்ல, ஏற்கனவே பால் போல தான் நிறம் பரவாயில்லை, கொஞ்சம் கருத்தா பரவாயில்ல.
எப்போ அவிஞ்சு எப்போ கிழங்கும் சம்பலும் சாப்பிட்றேன் நான். கிழங்கு வாங்க சொல்ல வேறு வாங்கி இருந்தால் விற்கிது. இன்னொரு அப்போ இருந்தால் விற்கிது. இந்த வேறு 4-5 கட்டாக முடிஞ்சுது அவிஞ்சு எரிஞ்சு.
அவிஞ்சு ஒன்று வந்துடுது, அது அவிஞ்சு ஒன்று வந்துட்டு
சில பேர் கேட்டிருந்த நீங்கள் மூத்த விநாயகர் கோயில் திருவிழா வீடியோ வந்து எடுத்து போட சொல்லி நாங்கள் எடுத்து போட்டுக்கிறேன். பூங்காவனம் வேட்ட திருவிழா 2 பாகமாக இருக்குது, தேர் திருவிழா 4 வந்து எடுத்து போட்டுக்கிறேன். எங்களோட மேட்ட சேனலில் போட்டுக்கிறேன். என்ன காரணம்னு சொன்னால் அது வந்து அந்த பாட்டுகள் படிக்கும், அப்போ மூல கச்சேரிகளில் மியூசிக்கல் எல்லாம் வாசிக்கிற வந்து கிளைம் வரும். எங்களோட இந்த நார்மலாக எங்கள் இந்த சேனலில் போட்டால் எல்லாத்துக்கும் வராது, சில போல வரும். அந்த காரணத்தால் மற்ற இன்னும் ஒரு சாந்தன் டிஜிட்டல் மீடியான்னு சொல்லி இன்னும் ஒரு சேனல் இருக்குது. அதில் 500 சொச்சமே ஒரு சப்ஸ்கிரைபர். அப்போ அந்த சேனலில் போட்டுக்கிறோம். தேவையான ஆட்கள் போய் பார்க்கலாம். சாந்தன் டிஜிட்டல் மீடியான்னு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். பெரும்பாலான ஆட்களுக்கு தெரியும். ஆனால் சப்ஸ்கிரைபர் வந்து குறைவாது. நான் தொடர்ச்சியாக வீடியோ அதில் போடுறையில் கோயில் வீடியோ எல்லாத்தையும் நான் அதில் போட்டுக்கிறேன். அதை நீங்கள் பண்ணோம்னா அதில் போய் பார்க்கலாம்.
விளையாட்டு வீடியோ அதில் வரும். நீங்கள்
விளையாட்டு வீடியோவும் அதெல்லாம் போடுறேன் நான். என்னென்னு சொன்னால் இதில் போட்டால் எங்களோட சப்ஸ்கிரைபருக்கு வந்து சில சில என்ன சொல்கிற விருப்பமான கண்டென்ட் இருக்குது.
ஸ்போர்ட்ஸ்
அப்போ அதில் தான் நான் அந்த வீடியோக்களையும் போடுறேன் நான். எங்களோட ஊரில் நடக்கிற மேட்சுகள் அதுகள் அதுக்காண்டியே அந்த சேனலை வச்சுருக்கிறேன். என்னென்னு சொன்னால் அந்த கொப்ரேட் கிளைம்ன்ற ஒரு விஷயம் இருக்குது தானே. அன்றைக்கும் எங்களோட ஊரில் நடந்த விளையாட்டு போட்டியை நான் போட்டேன். நான் இங்கே இருந்து அழைச்சி கொண்டு போய் வைக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் மூலக்கச்சேரி போட்டவே. இந்த மூலக்கச்சேரியிலே வந்து அது இந்தியா ஆடியோ மியூசிக் அதில் வந்துடுது. அப்போ அது என்ன கோப்பிரைட் கிளைம் விழுந்துடுது. அப்படி கோப்பிரைட் கிளைம் விழுந்துன்னு சொன்னால் காசு இராட்டியும் பிரச்சனை இல்லை, அது வந்து சேனலுக்கு பிரச்சனை தானே. அதால் வந்துட்டு அப்படியான வீடியோ எல்லாத்தையும் இதில் இப்போ சப்ஸ்கிரைபர் 1000 வந்து போச்சோஸ் வந்த அப்புறம் இந்த சேனலுக்கும் பிரச்சனை தான். இப்போ புதுசுக்கும் அது வெறும் வரைக்கும் என்னன்னாலும் போட்டுக்கொள்ளலாம். அதில் நான் போட்டிருக்கிறேன். அதில் தேவையான ஆட்கள் போய் அதில் பார்க்கலாம். லிங்க் வேணுமென்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுக்கிறேன், பாருங்க. ஒரு மாதிரி அவிச்சு எடுத்து போட்டிக்கல இந்த கிழங்கு இருக்குது, அவிக்கிற கிழங்கு தாங்க இப்போ சாப்பிடணும் போலியே இருக்கு. அப்போ
அது சம்பளம் இருக்காம அப்படிங்களா?
ஒரு அரைச்சிட்டு நான் அப்போ
ஓ, நீங்கள் அரைச்சின்னு வாங்க, அதோட நான் சாரம் சாப்பிட்றது.
ஆற வைங்க ஆற வைங்க. கிழங்கு சம்பளம் ஆசையாக இருக்கு வா ஊரு.
அந்த கணக்கு எறிஞ்சனாங்கள் இல்லை முத்து இதாண்டா, அதையும் போட்டு அவிச்சிருக்கலாம்.
அதான் சொன்னேன் நான் போடுங்க, அவியரை எடுத்து சாப்பிடுவோம்.
அந்த அவியுது, அது அவிஞ்சிருக்கு, சும்மா சாப்பிடலாம். வீணா போச்சு.
எடுத்து போடுங்க. நீ
பெரிய காணு
நாலு போட்டு வரைக்கும் அது இறஞ்சி போச்சு.
அது உடைஞ்சிச்சு. காணும் தானே உங்களுக்கு?
ஓ எனக்கு காணாம பார்க்கலாங்க வைங்க.
ம்.
காணும் காணும் விடுங்க. பார்க்கலாங்க காணாம வந்து
கிழங்கு பிரச்சனை, பால் தானே. கிழங்கு பெருசாக புள்ளி எடுக்கவே மாட்டேன்.
மசிங்க மசிங்க. அது கொஞ்சம் அவிய விடுங்க. அவிய
அவியட்டும். அதான் நீங்கள் கொஞ்சமாக கிழங்கு சீனி போடுவோம். சீனி வந்து இந்த இதுதான் இப்போ பாவிக்கிறோம் நாங்கள் இப்போ. என்னது ப்ரௌன் சீனி, ப்ரௌன் சுகர் சுகர் ரெண்டாயிரம் சீனி தானே புரியுது.
ப்ரௌன் சுகர்,
என்ன இது நல்லா பண்ணுறதால இதே நான் பாவிக்கிறேன்.
கருப்பு சீனி.
கிழங்கு நல்ல கிழங்கு, அதுவும் பேர் இல்லாமல் இருந்ததுன்னா நிறைய வந்திருக்கும்.
பேர் இல்லாமல் இருந்தால் நிறைய வந்திருக்குமோ.
அநியாயமாக பூச்சை அவ்வளோ துண்டு.
Please charge.
ம் சார்ஜா போட்டுட்டா
தேங்காய் பால்
என்ன கொஞ்சம்
எனக்கு என்ன இருப்பா பாருங்க, உங்களை கலர் மாறிடும் இப்போ. என்னென்னு சொன்னால் அந்த
பால்கிழங்கு பாயசம், பால்கிழங்கு பாயசம்.
ஏன் ப்ரௌன் சுகர் போட்டால் இதுதான் கலருக்கு வேறுமா.
அதுக்கு நிறத்தில் என்ன இருக்குது?
இதில் அகலசாது ஒற்று கிழங்கு கூடி எடுக்க மாட்டேன். இந்த தண்ணி தான், அந்த கிழங்கு தண்ணி தான்.
எல்லாரும் தண்ணி தான்.
அந்த கிழங்கு நாங்கள் இவர் நீங்கள் என்ன செய்து சாப்பிட்றீங்க சொல்லுங்க. முதல்
நான் வடிதட்டுக்க போட்டு தேதி தேய்ச்சி போட்டு தண்ணி எடுத்து போட்டு குடிக்கிறேன்.
தண்ணி எடுத்து கூட குடிக்கிறோம். நீங்கள் கிழங்கப்ப கொஞ்சம் போட்டாலே காணுங்க.
வெறுதட்டுக்க போட்டு எக்குல வடித்து போட்டு தான் குடிக்கிறேன் நான்.
சில பேர் நிறைய கிழங்க போட்டு கொஞ்சமாக திக்கால் எடுத்து சாப்பிட்றாங்க. நீங்கள் அப்படி இல்லை, இந்த தண்ணிக்கு தான் இங்கே இது விருப்பம். அந்த வாசனையோட தண்ணி குடிக்கணும்.
கொஞ்சம் மசிச்சிருக்கலாம் போல.
இல்லை அதுக்கு மிஞ்சி மசியாது. ஆக மாப்பிடிப்பு கிழங்கு இல்லை இது.
கிள்ளி விடுங்க கிள்ளி விடுங்க. ரெடி ஆகிட்டுதோ?
ஓ, அடி சட்டி கிடக்கு.
எடுத்து விடுங்க. எனக்கு மட்டும் காணும்.
எனக்கு வந்து தண்ணி தான் விருப்பம், அதால் நானும் அதை குடிப்பேன். இந்த கிழங்கு எடுக்க மாட்டேன்.
காணும் தானே எங்கள் நாலு பேருக்கும்.
படிவாக மிச்சம் மிச்சமாக காணும்.
இரவுக்கு என்ன சாப்பாடு?
இதாக செய்வேன்.
ஒரு மாதிரி நூறுரூவா பால்கிழங்கு ஆச்சி முடிச்சிட்டுது. இப்போ பால்கிழங்கு என்னென்னு சொன்னாலும் சூடாக இருக்குது. இந்த வேற உங்க வச்சிருக்குதுல. இப்போ நான் பால்கிழங்கு கொஞ்சம் மாறட்டும், இந்த கிழங்கையும் சம்பளையும் சாப்பிடணும். தூக்கி பிடிக்கும் கிழங்கையும் சம்பளையும். ஐயோ ஐயோ, இது தனி மிளகாயில் இறைக்கிற சம்பளம் சும்மா உரப்பு இறைக்கும்.
அளவாக தொட்டு சாப்பிட சரி.
சாப்பிடுங்க பாருங்க
எனக்கு இனிப்பு தானே பிடிக்கும்.
சாப்பிடுங்க.
எனக்கு வேண்டாம்.
இந்த மரவள்ளி கிழங்கு சம்பளம் யார் பார்த்தாலும் பாய் ஊர்.
ஆனால் பச்சை இந்த சம்பல் நல்லா தானுங்க, நிறைய தொட்டு சாப்பிட்றியா நீங்கள்?
அதான் நல்லா இருக்கும். இந்த உரைப்பு தான் அங்கே சுவையை கொடுக்குற. வெயில் வந்துட்டு இந்த உரைப்பை சாப்பிட்டு அப்படியே பார்க்கலாம். பாருங்க சம்பல் வெயில் காட்ட விடாதா உங்களுக்கு. இப்படி சாப்பிட அப்படி முறை அம்மா
அதான் பக்கத்து வீட்டு பிள்ளைகளுக்கும் சாயந்தரம் நான் வீடியோவில் சாப்பிட்றதுக்கு பார்க்குறதுக்கு தங்களுக்கு பசிச்சு கொண்டு இருக்க மாட்டேன். காஞ்சனாக்கா எங்களை வீடியோ பார்த்து கொண்டு இருந்தா சாயந்தரம் சாப்பிட படிக்கிட்டு தான் தான் சாப்பாட்டை போட்டு வந்தானா வீடியோ பார்ப்பான்.
சாப்பாட்டை போட்டு தான் இருக்கோம்.
ஏன்னா தனக்கு சாப்பிட தோணுமாமண்டு அப்படிதான் கண்டிப்பாக சொல்லுவீங்க
என்ன பிரச்சனைடா, நாங்கள் வன்னியில் இருக்க கஷ்டத்தில் மரவள்ளி கிழங்கும் சமைச்சு அந்த சாப்பாடாக தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு சாப்பிட பிடிக்காது. கனியமனாக மரவள்ளி கிழங்கு வச்சு சாப்பிட்றான். அப்போ கஷ்டம் பண்ண எல்லாருக்கும் ஒரே இல்லாமல் அப்போ கஷ்டம் பண்ண அப்போ அங்கே ஒன்றும் இல்லை.
எல்லாரும்.
உணவு தட்டுப்பாடு தானே, வெண்ணில உணவு தட்டுப்பாடு, சாப்பாடு பொருட்கள் தட்டுப்பாடு தானே. அப்போ கிழங்கு சம்பளம் தானே.
எல்லாருமே தான் சாப்பிடும்,
ஆனால் அப்போ நாங்கள் ஓடி திரிவோம், சாப்பிட மாட்டோம்.
வேண்டாம் வேண்டும்.
ஆனால் இப்போ ஆசைப்பட்டு சாப்பிட்றோம். அதானே.
இப்போ இருந்துட்டு அப்புறம் தான் நாங்கள் செய்து சாப்பிட்றோம். அது இப்போ சிறகுலாங்க நல்லா வரும், சில நேரம் ஒன்றும் சரியில்லாமல் வருது.
ம்
இல்லை நம்ம 150 ரூபா கொடுத்துட்டு வந்தோன்னா எனக்கு கவலையாக போச்சு. ஒரு கிழங்கு வீணாக போச்சு.
ம் அதான் இந்த வெயில் விடாதாமே, வயிறு செம்ம எரி எரியும். ஆமாம்,
ஆனால் நல்லா இருக்கும். நான் இனிப்பு தான் சாப்பிட்றேன். எனக்கு வெப்பு ஆக இல்லை,
பேனு போல தைரியமாக நாங்கள் நிப்பு உரப்பு சாப்பிட்றோன்னு நினைக்கிறீங்க.
இனிப்பு கிடையாது.
அடுத்த பார்க்கலாம் கிடைக்க போவோம். அப்போ சரி, எனக்கு மட்டும்தான் வெயில் அடிக்குது.
என்ன இதெல்லாம் இட்டியுது.
பார்க்கலாம், குடிச்சா ஓகே. என்ன சுடுது பார்க்கலாங்க.
அப்புறம் எப்போ சூடுன்னு கஷ்டம்.
ம் அம்மா ஒரு மணி சுட சுட கொண்டு வந்து வச்சுக்காங்க.
நான் சாப்பிட குடிச்சிடறேன், எனக்கு சுடையே இல்லை.
அப்போ அந்த மாதிரி தான் எனக்கு என்ன சாப்பாடு சாப்பாடு மரவள்ளிக்கிழங்கு சம்பலும் தனி சுவை தான்.
ம்.
யார் என்ன சொன்னாலும் சரி உறவுகளை இந்த காணொலியை தோட்ட முடிச்சு கொள்ள போகிறோம். இனிமே ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நாளைக்கு ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம்.
நன்றி.